பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தானீசு, தானீஸ்னா பெண்பால், அந்த இஸ்மு வந்து பெண்பாலாக இருக்க வேண்டும். அம்மத்தானீசு பித்தாயி ஃபஷர்துஹு ஐயகூன அலமன் க தல்கத்த வஷர்த்து தானீசில் மாணவிகி கதாலிக்க. ஷர்த்துஹூல ஹூலில் அமீர் வந்து அத்தானீசு பித்தாயி என்பதை பார்த்து மீட்ட வேண்டும். தாவை கொண்டுள்ள பெண்பால் அப்படின்னு அர்த்தம். தாவை கொண்டுள்ள பெண்பால். ஷர்த்துஹூனா அத்தானீசு பித்தாயி ஐயக்கூன அலமன் க தல்கத்த வஷர்த்து தானீசி அல் மாணவியின் படிக்கணும். மாணவியி கதாலிக்க. பாருங்க, அம்ம தானீசு பித்தாயி, தாவை கொண்டுள்ள பெண்பால். அது என்ன தாவை கொண்டுள்ள பெண்பால்? பெண்பாலை வந்து ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. தாவை கொண்டுள்ள பெண்பால் என்றாலும் லெஃப்லியத்தான பெண்பால் என்றாலும் ஒன்றுதான். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ படிக்க போகிறது என்னதுமா? அத்தனீசு பெண்பால். இது வந்து இஸ்மு தான், இல்லைங்களா? இது வந்து ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று அல்லஃப்லியு, இதுக்கு தான் இன்னொரு பேர் வந்து அத்தானிசு பித்தாயின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தானிசு பித்தாயி அப்படின்னா தாவை கொண்டு பெண்பால் அல்லது லெஃப்லியத்தான பெண்பால். இன்னொன்று வந்து அப்படின்னா அத்தானிசுல் மாணவியு, கருத்தை சார்ந்த பெண்பால். மாணவியுன்னு என்ன அர்த்தம்? கருத்தை சார்ந்த பெண்பால். தாவை கொண்டுள்ள பெண்பால்னா ஒன்றும் கிடையாது. அங்கே பாருங்க, தல்கான்னு பேர் வைக்கிறோம்லாமா ஆண்களுக்கு, தல்கா தேவர்தான். இந்த இஸ்மு வந்து ஆண்பாலுக்குரிய இஸ்மாக இருந்தாலும் கூட இந்த இஸ்மு என்னது? பெண்பால். ஏன்னா என்ன வருது கடைசியில்? பெண்பாலுக்குள்ள தா வருது, அப்படிதானம்மா? வேற ஏதாச்சும் பேர் சொல்லுங்களேன். ஃபாத்திமத்து வருதா? இது தாவை கொண்டுள்ள பெண்பால் தான். இது பெண்ணுக்கே உள்ள பெயர். வேற ஏதாச்சும் சொல்லுங்க. ஃபாத்திமா, வேற என்ன இருக்கு தா வர்ற மாதிரி? ஒண்ணுங்க, ஆயிஷா, ஆயிஷத்து, இதெல்லாம் தாவை கொண்டுள்ள பெண்பால். அப்ப இந்த தாவை கொண்டுள்ள பெண்பால் வந்து அது ஆணுக்குள்ள பெயராக இருக்கலாம் அல்லது யாருக்குள்ள பெயராக இருக்கலாம்? பெண்ணுக்குள்ள பெயராக இருக்கலாம். அப்போ ஆணு தல்கத்து, அப்போ தானீசு பித்தாயி அப்படின்னாலும் தானீசு லெஃப்லியு, லெஃப்லியுன்னா லெஃப்லிலேயே தெரியுது இது என்னதான் பெண்பால்னு தெரியுது. தா வருது இல்லாமா? மானவத்தியான பெண்பாலுக்கு என்ன உதாரணம்? இங்க பாருங்க, ஜெயினபு.
ஜைனபுங்கிறது ஆண்பாலுக்கு வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஹிந்து, இது யாருக்குள்ள பேர்? பெண்ணா பெண்ணுக்குள்ள பேர். வேற சொல்லுங்களேன். சௌதாவு, இது யாருக்குள்ள பேர்? பெண்ணுக்குள்ள பெயர். அப்ப இதெல்லாம் மானவீயத்தான பெண்பால்பாங்க. பெண்ணுக்கே உரிய பெயராக இருந்தால் அதில் தா வந்தாலும் சரிதான், தா வராட்டிலும் சரிதான், அது யாருக்குள்ளதான்? இதெல்லாம் பெண்பாலுக்குரியது. லெஃப்லியத்தான பெண்பால்னு என்ன அர்த்தம்? கடைசியில் தா வரும். அது ஆண்பாலுக்குள்ள பேராக இருக்கலாம், அது பெண்ணுக்குள்ள பெயராக என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்படிதான் இதுதான். அதான் ரெண்டு வகையாக பிரிக்கிறார். தானீஸ் ஆகிறது இரண்டு வகை. ஒன்று தாவை கொண்டுள்ள பெண்பால் அல்லது லெஃப்லியத்தான பெண்பால். இது ரெண்டுமே சமம் தான். ஒன்று. ரெண்டாவது என்னதுமா? மானவீயத்தான பெண்பால். இப்போ கிதாபை பாருங்க. அம்ம தானீசு பித்தாயி, தாவை கொண்டுள்ள பெண்பாலாகிறது தல்ஹா என்பதை போன்று, ஆயிஷா என்பதை போன்று, ஃபாத்திமா என்பதை போன்று. ஃபஷர்துஹு, இந்த தாவை கொண்டுள்ள பெண்பாலுக்கு நிபந்தனை என்னவென்றால் ஐயக்கோண அலமன், மாரிஃபாவாக அது இருக்க வேண்டும். மாரிஃபாவாக என்ன செய்யணுமா? அது இருக்க வேண்டும். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, ஜா அனி தல்கத்து, இந்த தன்மீன் வைக்கக்கூடாது. இப்போ தல்காங்கிறது என்னமா? கைர முன்சரீஃப். ஏன் கைர முன்சரீஃபு? ஒன்று, ஒரு காரணம் என்னது? தாவை கொண்டுள்ள பெண்பாலா இருக்கு. வந்துருச்சா? ஒரு காரணம் வந்துருச்சா? தாவை கொண்டுள்ள பெண்பால். ரெண்டாவது இது யாருக்குள்ள பேர்? ஒரு ஆளுக்குள்ள பேர். அப்போ அது என்னது? மாரிஃபா. ஒன்று பித்தாயி, தாவை கொண்டுள்ள பெண்பாலா இருக்குது. ரெண்டாவது எப்படி இருக்குமா? மாரிஃபாவா இருக்கு. அதே மாதிரி தான் ஃபாத்திமாவை பாருங்க, தாவை கொண்டுள்ள பெண்பாலா இருக்கு, ஒரு பெண்ணுக்குள்ள பேரா இருக்குது. ரெண்டு காரணம் வந்துருச்சா இப்போ? அப்புறம் ஆயிஷா என்பதும் தாவை கொண்டுள்ள பெண்பாலா இருக்குது, ஒரு பெண்ணுக்குள்ள, ஒரு குறிப்பிட்ட பெண்ணுக்குள்ள பேரா என்ன செய்தது இருக்குது. அப்ப இந்த மூன்றிலும் இரண்டு காரணங்கள் இருப்பதினால் நம்ம என்ன சொல்றோம்? அதுக்கு பேரு கைர முன்சரிஃப்னு சொல்றோம். அப்ப தாவை கொண்டுள்ள பெண்பாலுக்கு நிபந்தனை என்னதுமா? அது அது அலமாக இருக்க வேண்டும், அதாவது மாரிஃபாவாக இருக்க வேண்டும். ஷர்த்து, முக்கிய ஷர்த்து பாருங்க. ஷர்த்துஹு, தாவை கொண்டுள்ள பெண்பாலுடைய நிபந்தனை ஆகிறது ஐயக்கோண அலமன், ஒருவருக்குரிய பெயராக இருக்க வேண்டும். க தல்கத்த, தல்கத்த என்பதை போன்று. இங்க தல்கத்தீன் படிக்கக்கூடாது. ஏன்? தல்கத்தங்கிறது கைர முன்சரீஃப், அதில் ஜர்ரும் வராது, எதுவும் வராது, தன்வீனும் வராது. ஷர்த்து தானீசில் மாணவிகி, இந்த இருக்கலாமா? இதுதான் மாணவியத்தான பெண்பால். அதில் தே தே என்ன செய்யாதுமா? வராது. அப்போ பெண்ணுக்கே உரிய பெயராக அது என்ன செய்யும்? இருக்கும். இப்போ அல்மாஸ் அப்படிங்கிறேன், அல்மாசூ தான், அல்மாசுன்னு சொல்லக்கூடாது. விளங்குதா? ஏன்னா இது அல்மாசுங்கிறது அது பெண்ணுக்குள்ள பெயர் ஒன்று, ரெண்டாவது மாரிஃபா. அல்மாஸ் அப்படின்னா அது பெனாசிர் எடுக்காது, யாரை தான் எடுக்கும்? அல்மாஸை தான் எடுக்கும். பாருங்க, ஷருத்து தானீசில் மாணவியே, மாணவியத்தான பெண்பாளுடைய நிபந்தனையாகிறது கதாலிக்க. அவ்வாறேன்னு நம்ம அர்த்தம்? எப்படி தாவை கொண்டுள்ள பெண்பால் வந்து மாரிஃபாவாக இருக்க வேண்டுமோ அவ்வாறே மாணவியத்தான பெண்பால் எப்படிதான் இருக்கணும்? மாரிஃபாவாக என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அப்ப மாரிஃபா என்பது ஒரு காரணம். ரெண்டாவது இது என்னதான் இருக்கு? பெண்பால். பெண்பால் அப்படிங்கிறது என்ன செய்யுமா? ஒரு காரணம். ரெண்டு காரணம் இருக்கிறதுனால இப்ப ஜெயினபுங்கிறது ஜெயினபு தான் படிக்கணும். ஜெயினபுன்னு என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. ஏன்னா இது ஒன்று பெண்பாலாக இருக்கிறது, ரெண்டாவது ஒரு ஆணுக்குள்ள பேரா என்ன செய்யுது? இருக்கு. ஹிந்து அப்படிதான் மாரிஃபாவா இருக்குது, பெண்பாலா இருக்குது. சவுதாங்கிறது அப்படிதான் மாரிஃபாவா இருக்குது, பெண்பாலா இருக்குது. அல்மாசும் அப்படிதான் பெண்பாலா இருக்குது, ஆ மாரிஃபாவாகவும் இருக்குது. சரி, லாக்கின்ன தானீசல் மாணவிய இன்கான சுலாசியன், இன்கான சுலாசியன் சாக்கினல் ஔசத்தி, சாக்கினன் படிக்கணும், ஔசத்தின்னு படிக்கணும். சாக்கினல் ஔசத்தி கைர அஜமியின், யாவுக்கு வந்து சத்து வச்சு கசர் வைக்கணும். அஜமியின் இன்கான சுலாசியன் சாக்கினல் ஔசத்தி கைர அஜமியின் கஹிந்தின், கஹிந்தின் யஜூசு சர்ஃபுஹு வ தர்க்குஹு, யஜூசு சர்ஃபுஹு வ தர்க்குஹு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மாணவியத்தான பெண்பால், மாணவியத்தான பெண்பால் அது வந்து மூன்று எழுத்துள்ள இஸ்மாக இருந்தால், இதுல எத்தனை எழுத்து இருக்குது? இப்ப அல்மாஸ்ல நாலு எத்தனை எழுத்து இருக்குமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது வேண்டாம். அவர் என்ன சொல்றாரு? இன்கான சுலாசியன் எத்தனை எழுத்தா இருக்கணும்? மூன்று எழுத்து. மூணு எழுத்து இருக்குதாமா? ஹே நூன் தால். மூன்று எழுத்துள்ளதாக இருந்து சாக்கினல் ஔசத்தி நடு எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சுக்குன் செய்யப்பட்டிருக்கும். ஏமா லாக்கின்ன தானிசல் மாணவிய ஆ மாணவியத்தான பெண்பால் ஆகிறது. வாசிங்கமா, இன்கான சுலாசியன் மூன்று எழுத்துள்ளதாக இருக்கு, மூன்று எழுத்துள்ளதாகவும் சாக்கினல் ஔசத்தி நடு எழுத்து சுக்குன் செய்யப்பட்டதாகவும் கைர அஜமியன் அந்நிய பாசை அல்லாததாக. அப்ப அரபியா என்ன செய்யணும்? அரபியா இருக்கும். இது அரபி மொழி தான். ஹிந்துன்னா என்ன அர்த்தம்? இந்திய பெண்ணுன்னு அர்த்தம். விளங்குதா? அப்ப ஹிந்துன்னு அது கைர அஜமியின் ஆஜமியன். ஆஜமினா அந்நிய பாசைன்னு அர்த்தம். கைர ஆஜமின்னா என்ன அர்த்தம்? அந்நிய பாசை அல்லாதது. அப்ப அரபுன்னு அர்த்தம். விளங்குதா? அப்ப அரபு அந்நிய பாசை அல்லாததாக இருந்தால், இப்ப மூணு ஷர்த்து சொல்றாருமா. ஒன்னு என்னமா சொல்றாரு? மூன்று எழுத்துள்ளதாக இருக்க வேண்டும். ரெண்டாவது சாக்கினல் அவுசத்தி, நடு எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சுக்குன் செய்யப்பட்டிருக்கணும். மூன்றாவது அரபு மொழியாக என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். இந்த மூணுல இருக்கான்னு பாருங்கம்மா. மூணு எழுத்து உள்ளதா இருக்குது, ஆ நடு எழுத்து சுக்குன் செய்யப்பட்டிருக்குது, அரபு மொழியா இருக்குது, மாணவியத்தான பெண்பாலா என்ன செய்யுது? ஹிந்துங்கிறது ஆணுக்கு வைக்க மாட்டோம், பெண்ணுக்கு தான் நம்ம என்ன செய்வோம். இப்படி இருந்தால், இந்த மூன்று நிபந்தனைகளும் இருந்தால் இதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, முன்சரிஃபாகவும் படிக்கலாம், ஆ கைர முன்சரிஃபாகவும் படிக்கலாம், ரெண்டுமே சமம் அப்படிங்கிறார். இப்ப பாருங்க, ஹிந்துன் அப்படின்னு படிக்கலாம், ஹிந்து ஹிந்துன்னு படிச்சா அது கைர முன்சரிஃப், தன்வீன் வச்சு படிச்சா அது என்னது? முன்சரிஃபா பேர். இப்ப பாருங்க, ஜா அத்தினி பெண்பாலமா ஜானி சொல்லக்கூடாது, ஜா அத்தினி ஆ ஹிந்துன்னு படிச்சா கைர முன்சரிஃப். எப்படியும் படிக்கலாம், ஹிந்துன். தன்வீன் வச்சு என்ன செய்யலாமா? தன்வீன் இல்லாம படிச்சா என்னதுமா? கைர முன்சரிஃப். தன்வீன் படிச்சா என்னது? முன்சரிஃப். அடுத்து பாருங்க, ரஐத்து ஆ ஹிந்த, கைர முன்சரிஃபா தன்வீன் வரக்கூடாதுல்ல, ஹிந்த. இங்க எப்படி படிக்கிறது? ஹிந்தன், தன்வீன் வந்துடும். அழகுதா? அது மாதிரி மரர்த்து பி ஹிந்த, ஜர் வரக்கூடாது அங்க. கைர முன்சரிஃப் என்ன செய்யக்கூடாது? ஜர் வரக்கூடாது. இது எப்படி படிக்கணும்? ஹிந்தின். விளங்குதாமா? அப்போ மாணவியத்தான பெண்பாலாகிறது மூன்று எழுத்துள்ளதாகவும் நடு எழுத்து சுகுன் செய்யப்பட்டதாகவும் அந்நிய பாசை அல்லாத அரபு பாசையாகவும் இருந்தால் யஜூசு தர் சர்ஃபுகு வ தர்க்குகு. சர்ஃபுகுன்னா என்ன அர்த்தம்? அதை முன்சரிஃபாக ஆக்குவதும், தர்க்குகுன்னா என்ன அர்த்தம்? முன்சரிஃபை விடுதல். முன்சரிஃபை விடுதல் என்ன அர்த்தம்? கைர முன்சரிஃபாக ஆக்குதல். ரெண்டுமே கூடும் அப்படின்னு சொல்றார். பாருங்க, லாக்கின்ன தானீசல் மாணவிய, மாணவியத்தான பெண்பாலாகிறது. இன்கான சுலாசியன், மூன்று எழுத்துள்ள இஸ்மாக இருந்தால். ரெண்டாவது ஷர்த்து சாக்கினல் ஔசத்தி, நடு எழுத்து. ஏமா மூணு எழுத்து இருந்தா தான் நடுவுக்கே வரும், அப்படிதானம்மா? ரெண்டுல நடு எழுத்துன்னு ஒன்று இருக்குதா? இல்லை.
அப்ப இன்கான சுலாசியன் சாக்கினல் ஔசத்தி, நடு எழுத்து சுக்கூன் செய்யப்பட்டதாக இருந்தால், இன்னும் கைர அஜமியின் அந்நிய பாசை அல்லாததாக இருந்தால். அந்நிய பாசை அப்படின்றாலேயே அரபி அல்லாத பாசையெல்லாம் என்னதுமா? அந்நிய பாசைம்பாங்க. விளங்குதா? அந்நிய பாசை அல்லாததுன்னா என்ன அர்த்தம்? அரபியாக இருந்தால், கஹிந்து என்பதை போன்று இருந்தால் யஜூசு சர்ஃபுஹு, சர்ஃபுகுன்னு படிக்கணும். யஜூசு சர்ஃபுகுன்னா அதை முன்சரிஃபாக ஆக்குவது. தர்க்குஹு அப்படின்னா முன்சரிஃபை விடுவது. தர்க்குன் அப்படின்னா விடுதல். அப்ப முன்சரிஃபை விட்டால் என்னது ஆயிரும்? அது கைர முன்சரிஃபா என்ன செஞ்சிடும்? ஆகிடும். அப்ப இந்த மூன்று நிபந்தனைகளும் மாணவியத்தான பெண்பாலிலே இருக்குமானால் அதை முன்சரிஃபாகவும் படிக்கலாம், கைர முன்சரிஃபாகவும் என்ன செய்யலாம்? படிக்கலாம். ஜாத்தினி ஹிந்து அப்படின்னு சொன்னாலும் சரி, ஹிந்துன் அப்படின்னு முன்சரிஃபா படித்தாலும் சரி. அதுக்கு என்ன காரணம்? அம்மா சர்ஃபுஹு, அம்மான்னு படிக்கணும். அம்மா சர்ஃபுஹு. அந்த மாணவியத்தான பெண்பாலை இந்த ஹூ வந்து எதுமா பார்த்துமா எழுது? அத்தானீசுல் மாணவியை பார்த்து மீட்டிக்கணும். சர்ஃபு ஹூடைய ஹூ வந்து எதை பார்த்துமா மேலும்? மாணவியத்தான பெண்பால். அந்த மாணவியத்தான பெண்பாலை முன்சரிஃபாக ஆக்குவது ஃபலி அஜலில் ஹிஃபத்தி. ஹிஃபத்னா லேசுன்னு அர்த்தம். சிரமம், அதுக்கு நேர் மாற்றம் லேசு. அஜலில் ஹிஃபத்தி முன்சரிஃபா படிக்கிறது எதுக்காண்டி படிக்கிறோம் அப்படின்னா லேசுக்காக வேண்டி முன்சரிஃபாக நம்ம படிக்கிறோம். ஜாத்தினி ஹிந்துன், ராய்த்து ஹிந்தன், மரர்த்து பி ஹிந்தின், இப்படி வந்து தன்வீன் வச்சு ஜர்ரு வச்சு படிக்கிறது அரபுகளுக்கு லேசான், இலகுவானதான். அதனால அவங்க என்ன செய்யறாங்க? முன்சரிஃபாக படிப்பது கூடும். சரி, கைர முன்சரிஃபா நாம ஏன் படிக்கிறோம் சொல்லுங்க? அப்போ ரெண்டு காரணம் என்னது? ஹிந்துங்கிறது மாணவியத்தான பெண்பால் ஒன்று. ரெண்டாவது என்னதுமா? அது மாரிஃபாவா என்ன செய்யுதுமா இருக்குது. ஒரு ஆளுக்கு பேர் தானம்மா. ஏமா ஒரு ஆளுக்கு பேரா இருக்குது. ரெண்டாவது எதா இருக்குது? மாணவியத்தான பெண்பாலா இருக்கு. ரெண்டு காரணங்கள் வர்றதுனால அது எதா இருக்கும்? கைர முன்சரிஃபாக இருக்கும். பாருங்க, தர்க்குஹு, இந்த ஹூடிலமீர் முன்சரிஃப் அப்படின்னு போடுக்குங்க. முன்சரிஃபை விடுவதாகிறது. அப்ப கைர முன்சரிஃபாக படிப்பது ஏன் படிக்கிறோம் கைர முன்சரிஃபா? லி உஜூதி சபபைனி, சபபைனின்னு படிக்கிறோம். இரண்டு காரணங்கள் இருப்பதினால். உஜூதுனா இருத்தல், ரெண்டு காரணங்கள் இருப்பதினால் நாம் என்ன செய்கிறோம்? அதை கைர முன்சரிஃபா படிக்கிறோம். ரெண்டு காரணங்கள் எதுலாமா? ஒன்று, ஹிந்துன்கள் என்ன காரணம் இருக்குது? அது மானவீயத்தான பெண்பாலாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு பெண்ணுக்குள்ள பேராக மாரிஃபாவா என்ன செய்யுது? அது இருக்கிறது. இன்னொருக்கா பாருங்கம்மா. அத்தானீசு அம்மத்தானீசு பித்தாயி. முதல்ல நம்ம வழங்கிக்கணும். பெண்பால் எத்தனை வகை? ரெண்டு வகை. ஒன்று தானீசு பித்தாயி ஒன்று, ரெண்டாவது தானீசுல் மாணவியு. தாவை கொண்டுள்ள பெண்பால் என்பது, ஏம்மா தாவை கொண்டுள்ள பெண்பால்னா என்ன அர்த்தம்? அதனுடைய கடைசியில் வந்து என்ன இருக்குமா? தாய் இருக்கும். ஏம்மா அந்த கரும்பலகைக்கு அரபில் என்னதுமா? சப்பூரத்து. சப்பூரத்து. இதுல தே வருதா இல்லையா? தே வருது இல்லம்மா. அப்ப இது என்னது? தானிசு பித்தாய். சரி, ஒரு காரணம் வந்தாச்சு. ரெண்டாவது காரணம், சப்பூரத்துங்கிறது உலகத்துல எத்தனை சப்பூரத்து இருக்குது, இதை மட்டுமா எடுக்கும்? அப்ப இது மாரிஃபா கிடையாது. இது என்னதான் இருக்கும்? நக்கீரா. நமக்கு என்ன ஷர்த்து சொன்னாரு? தாவை கொண்டுள்ள பெண்பால் ஆகிறது ஐயக்கூன அலமன். எப்படி இருக்கணும்? மாரிஃபாவா இருக்கணும். சப்பூரத்துங்கிற வார்த்தை மாரிஃபாவா இல்லை. அப்போ ஒரு காரணம் மட்டும் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம முன்சரிஃபா தான் என்ன செய்வோம்? படிப்போம். ஹாதிஹி சப்பூரத்துன், ரஐத்து சப்பூரத்தன், மரத்து பி சப்பூரத்தி. தண்ணின்னு வந்துடும், ஜர்ரு என்ன செஞ்சிடும்? வந்துடும். இப்போ நோட்டுக்கு என்ன அரபியில? குர்ரா சத்துன். இங்கேயும் பாருங்க, தாவை கொண்டுள்ள பெண்பால் தான் ஒரு காரணம் இருக்கு. குர்ராசத்துனா உலகத்துல எத்தனை நோட்டு இருக்குது, எந்த நோட்டை எடுக்கும்? அப்ப இது நக்கீரா. நம்மளுக்கு தேவை என்னதான் இருக்கணும்? அது மாரிஃபாவா இருக்கணும். நக்கீராவா இருக்கிறதுனால ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கு, தாவை கொண்டுள்ள பெண்பாலா மட்டும்தான் இருக்கு. சரி, இப்போ நம்ம கேட்குறீங்க, நீங்க கேட்குறீங்க, ஒரு பொம்பளைக்கு பேரு குர்ராசத்துன்னு பேர் வச்சாச்சு. ஒரு பெண்ணுக்கு பேர் என்ன பேருமா? குர்ராசத்து. நம்ம மாசாலே ஓதுறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ அது தன்வீன் வைக்கக்கூடாது. இது இது எப்படி மாறி இருப்போம்? கைர முன்சரிஃபா போயிடும். ஏன்? ஒன்று தாவை கொண்டுள்ள பெண்பால், ரெண்டாவது ஒரு மாணவிக்கு பேருன்னு வரும்போது அது எப்படி மாறிடும்? மாரிஃபாவா என்ன செஞ்சிடும்? மாறிடும். அப்போ ஒரு ஆளுக்கு பேரா இல்லாம ஒரு இனத்தின் பெயராக இருந்தால் அது வந்து என்ன கிடையாது? கைர முன்சரிஃப் கிடையாது. எப்படி ஆயிரும்? அது முன்சரிஃபாக தான் ஆயிரும்.